அவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. இவ்வளவு பேசக்கூடிய அண்ணன் திருமா என்ஐஏ என்கிற கொடிய சட்டம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக அந்த நாட்டுல கொண்டு வரப்பட்ட சட்டத்துக்கு எதிராக அண்ணன் ரவிக்குமார் அண்ணன் திருமா வாக்களிக்கல. நீங்க எதுக்கு வாக்களிக்கல? இப்ப நீங்க ஆர் எஸ் எஸ் நல்ல பிள்ளையா, இல்ல தத்து பிள்ளையா, இல்ல சவள பிள்ளையா? நீங்க என்ன பிள்ளை? இங்களை வந்து பாரதியாரோட கடப்பாறையை கொண்டு பெரியார் திராவிடத்தை உடைப்போம் அப்படின்னு சொன்னதே உங்களுக்கு வலிக்குதுன்னா வலிக்குதுன்னா இந்த நாட்டுல துள்ள துடிக்க லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்களை படுகொலை செய்த ஒரு கட்சியோட படுகொலை செய்த ஒரு கட்சியோட நீங்க எப்படி கூட்டணியில சேர்ந்தீங்க, கூட்டணியில இருந்தீங்க? தமிழ்நாட்டுல ஒரு வார்டு கவுன்சிலர் தேர்தலில் கூட வெல்ல முடியாத ஹச் ராஜாவை விடுதலை சிறுத்தைகள் வாக்களிச்சு காரைக்குடி சட்டமன்றத்தில் தேர்தலில் நின்று வாக்களிச்சு ஹச் ராஜாவை சட்டமன்றத்துக்கு அனுப்புன திருமாவ சீமானா? தியாகி எங்களையா நல்ல கண்ணுங்கிற ஒரு மாபெரும் ஒரு நல்ல மனுஷனை தமிழ் ஆளுமே தமிழ் ஆற்றலை தென்னிந்தியாவில அதிகப்படியான வாக்கள் வித்தியாசத்துல தோற்கடிச்சு சி பி ராதாகிருஷ்ணங்கிற ஒரு மதவாத பிஜேபியை சார்ந்த ஒருவரை ஆர் எஸ் எஸ் கேடரை பாராளுமன்றத்துக்கு அனுப்பின வாக்குகள்ல நாம் தமிழர் வாக்கு இருந்துச்சா, இல்ல விசிகா வாக்கு இருந்துச்சா? நீங்க நீங்க பேசுன திரும்பி பாருங்க. நீங்க பிறண்டு பிறண்டு பேசுறீங்க. நீங்க அண்ணன் திரும்ப உங்க மேல பெருமதிப்பு நான் வச்சிருக்கோம் நாம் தமிழர் பிள்ளைகள் நாங்கள். உங்களோட உங்களோட தவறுகளை நாங்க பாடம் படிச்ச ஆளுங்க நாங்க. உங்களை விமர்சனம் பண்றது எங்களுக்கு நோக்கமல்ல. விசிகாவே உங்களை விமர்சனம் பண்றதுக்காக நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கப்பட்டதில்ல, அமைக்கப்பட்டதில்ல, தொடங்கப்பட்டதில்ல. இது இன எதிரியும் இன துரோகியும் வீழ்த்தி ஒரு தூய அரசியல் அந்த மண்ணில் எழுப்புவதற்காக எழுப்பப்பட்ட கட்டமைக்கப்பட்ட ஒரு இயக்கம் அப்படிங்கிறத அண்ணன் திருமாவுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புறேன். திமுக காரன் வாக்களிக்கல, சரி, நீங்க என்ன பண்ணீங்க? உங்களை நம்பினாங்களா இஸ்லாமிய சமூகம்? அந்த சமூகம் உங்களை நம்பினிச்சா இல்லையா? தமிழ் சமூகம் உங்களை நம்பினிச்சா இல்லையா? அப்ப உங்களை வாக்களிச்சு செலுத்தின மக்களுக்கு எதிராக நீங்க ஏன் வாக்களிக்கல? ஏன் ஏன் எதிர்த்து அந்த சட்டத்துக்கு எதிராக நீங்க வாக்களிக்கல? இதெல்லாம் திரும்பி கேட்டா நான் கேட்கலாம்ல உங்களை.
அண்ணே வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய மாநில பொதுக்கூட்டம் நடந்துட்டு இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் மாநில பொறுப்பாளர் மட்டும்தான் எல்லா கட்சியும் அழைப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கட்சி உறுப்பினர்களும் அழைச்சிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மாநில பொதுக்குழு என்பது மற்ற கட்சியை போல இல்லை. நாம் தமிழர் கட்சி பதினெட்டு பாசறைகள், பாசறைகளில் உள்ள பொறுப்பாளர்கள் இப்படி எல்லாரையும் உள்ளடக்கியது. அண்ணன் உள்பட இத்தனை பேரையும் அடக்கினது மாநில மாநில பொதுக்குழு. தேர்தலுக்கு முன்னாடி தேர்தல் எப்படி சந்திப்பது, எப்படி களமாடுவது, என்னென்ன வேலைகள் செய்வது, தேர்தல் குறித்தான திட்டங்களும் அடுத்து வரக்கூடிய கட்சியோட நகர்வுகளும் குறித்து பேசுறதுக்கு தான் இந்த பொதுக்குழு. இதில் எல்லா பேச்சாளர்களும் அவங்கவுங்க சொந்த கருத்தை எப்படி வேலை செஞ்சோம், எப்படி செய்யணும், என்ன மாதிரி சிரமத்தில் அந்த கட்சியை கட்டமைச்சு எப்படி நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஒருவருக்கு ஒரு எதிரி இருக்கலாம், ரெண்டு எதிரி இருக்கலாம், சுற்றி நாலா பக்கமும் எதிரி சூழ நம்ம தனிச்சு நின்று களமாடுறது எவ்வளோ விழிப்புணர்வோடும் எவ்வளோ தெளிவோடும் புரிதலோடும் களமாட வேண்டிய தேவை இருக்குது அப்படிங்கிற கருத்து பரிமாற்றங்கள் தான் இந்த பொதுக்குழுல கூடுதலாக நடக்கும்.
வேற என்ன கேக்குறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களம் எப்படி இருக்குங்கண்ணா?
களம் அது நாம் தமிழர் களம் தான் அது. ஏன்னா எங்களுக்கு வந்து வந்து தோல்வி குறித்தோ இல்லை வேற வெற்றி குறித்தோ இதெல்லாம் தாண்டி தமிழ் தேசிய கருத்தியலை கொண்டு போய் மக்களிடத்துல விதைக்கிறதுக்கான முதல் களமாக பார்க்குறோம். ரெண்டாவது களமாக விதைச்சி அதன் மூலமாக வரக்கூடிய அறுவடையை அறுத்து அந்த அதிகாரத்தில் அமர்றதுக்கு தான் இந்த வேலையை செய்கிறேன் நான். அதனால் வெற்றி தோல்வியை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் வீரியமாக அந்த தமிழ் தேசியத்தை உறங்கி கிடக்கிற ஒரு தமிழ் சமூகத்தில் கொண்டு போய் விதைக்கிறோம் அப்படிங்கிற மன நிம்மதி எங்களுக்கு இதில் கிடைக்கும். அதனால் களமாடுவோம். இதில் நாம் தமிழர் தான் பிரதான களமாக நிற்கும். ஏன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நாம் தமிழர் சின்னம் மட்டும்தான் எல்லா ஓட்டு பெட்டிலையும் இருக்கும், வாக்கு பெட்டிலையும் இருக்கும். திமுகவுக்கோ மற்ற அண்ணா திமுகவுக்கோ பிஜேபி காங்கிரஸ் மற்ற கட்சிகளுக்கோ உள்ள எதுவும் இருக்காது. அதனால இரநூத்தி முப்பத்தி நாலுலையும் தனித்து தனித்து தனித்த ஆளுமையோட தனித்திறனாக போட்டியிடக்கூடிய ஒரு தத்துவ கட்சி நாம் தமிழர் கட்சி. அதில் உறுதியாக நாங்கள் வெல்லுவோம். நம்பிக்கை நாங்கள் இழக்கலை. களம் எங்களுக்கானது. அப்படி இல்லைனாலும் களத்தை எங்களுக்கான களமாக யாரு கூடயும் சண்டையிட்டு மாத்துறதுக்கான துணிவும் தெம்பும் திராணியும் நாம் தமிழர் கட்சி களத்தில் போராடக்கூடிய நிற்கக்கூடிய சட்டமன்ற ஒவ்வொரு வேட்பாளருக்கும் இருக்கு. இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர் அப்படிங்கிறத தாண்டி இருநூத்தி முப்பத்தி நாலு பேரும் சீமானாகவே தனித்தாற்றலோடு களத்தில் நிற்பாங்க, சமரசம் இல்லாமல் நிற்பாங்க. மக்களிடத்துல மக்களுக்கான அரசியலை பேசி மக்களை தெளிவுபடுத்துவாங்க. இங்கே நடக்கக்கூடிய சிக்கல், நிர்வாக சிக்கல், ஊழல், லஞ்சம், பள்ளித்துறையாக இருக்கட்டும், அது மின்சாரத்துறையாக இருக்கட்டும், தண்ணீர் நீ நீர் வரத்தாக இருக்கட்டும், எந்த துறையாக இருந்தாலும் எல்லா இடத்துலையும் ஊழல் மலிஞ்சு கிடக்கு. இதுகளை குறித்து மக்களிடத்துல பேசுவோம். மக்களோட அடிப்படை வாழ்வியல் கட்டமைப்பு வசதிகள் எல்லாம் கேட்பாரற்று சூழலப்பட்ட நிலையில கிடக்கு. இதெல்லாம் மாற்றணும்னா ஐம்பது ஆண்டுகளாக உள்ள கட்சிகளுக்கு நீங்கள் வாக்களித்து தான் இந்த நிலைமைக்கு நம்ம ஆளானோம். இதை மாற்றம் அடையணும்னா ஒரு மாற்று அரசியலை தேர்ந்தெடுக்கணும். அதுதான் நாம் தமிழரோட தமிழ் தேசிய அரசியல். இதில் வாங்கன்னு மக்களை அழைச்சி வெற்றி பெறுவதற்கான எல்லா வேலை திட்டத்தையும் நாங்கள் செயல்படுத்துவோம், செய்வோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் திருமா அவர்கள் வந்து நம்மளை ஆர்எஸ்எஸ் உடைய பிள்ளைன்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவர் அண்ணன் திருமா எப்படி சொல்றது, அவர் மேலே பெரு மதிப்பும் பற்றும் உண்டு. அண்ணன் ஒன்றை மறந்துடுறாரு. அண்ணனோட பேசின பேச்செல்லாம் அவர் ஒரு தடவை திரும்ப போட்டு கேட்டாருன்னா இந்த மாதிரி விமர்சனத்தை ஒருபோதும் நாம் தமிழர் மேலே செலுத்த மாட்டார். எங்களை வந்து பாரதியாரோட கடப்பாறையை கொண்டு பெரியார் திராவிடத்தை உடைப்போம் அப்படின்னு சொன்னதே உங்களுக்கு வலிக்குதுன்னா வலிக்குதுன்னா இந்த நாட்டில் துள்ள துடிக்க லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்களை படுகொலை செய்த ஒரு கட்சியோட படுகொலை செய்த ஒரு கட்சியோட நீங்க எப்படி கூட்டணியில் சேர்ந்தீங்க, கூட்டணியில் இருந்தீங்க? தமிழ்நாட்டில் ஒரு வார்டு கவுன்சிலர் தேர்தலில் கூட வெல்ல முடியாத ஹச் ராஜாவை விடுதலை சிறுத்தைகள் வாக்களிச்சு காரைக்குடி சட்டமன்றத்தில் தேர்தலில் நின்று வாக்களிச்சு ஹச் ராஜாவை சட்டமன்றத்துக்கு அனுப்புன திருமாவ சீமானா?
மனித புனிதர், வாழும் தியாகி, எங்களையா நல்ல கண்ணுங்கிற மாபெரும் ஒரு நல்ல மனுஷனை தமிழ் ஆளுமே தமிழ் ஆற்றலை தென்னிந்தியாவில அதிகப்படியான வாக்கள் வித்தியாசத்துல தோற்கடிச்சு சி பி ராதாகிருஷ்ணங்கிற ஒரு மதவாத பிஜேபியை சார்ந்த ஒருவரை ஆர் எஸ் எஸ் கேடரை பாராளுமன்றத்துக்கு அனுப்பின வாக்குகள்ல நாம் தமிழர் வாக்கு இருந்துச்சா இல்ல விசிகா வாக்கு இருந்துச்சா? நீங்க நீங்க பேசுன திரும்பி பாருங்க. நீங்க பிறண்டு பிறண்டு பேசுறீங்க. நீங்க அண்ணன் திரும்ப உங்க மேல பெரும் மதிப்பு நான் வச்சிருக்கோம் நாம் தமிழர் பிள்ளைகள் நாங்கள். உங்களை அண்ணன் அழைக்க சொல்லிதான் எங்களுக்கான உத்தரவு எங்கள் அண்ணன் சீமானிடமிருந்து. ஆனால் நீங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்க நாம் தமிழரை தூக்கி விமர்சனத்தை, கடுமையான விமர்சனத்தை நீங்க வைக்கிறீங்க. உங்களை பத்தி விமர்சனம் வைக்கணும்னு நிறைய இருக்கு. நீங்க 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 கடந்து வந்த பாதையில நாங்க நடந்து வந்த ஆளுக்கு நாங்க உங்களையும் உங்க உங்களோட உங்களோட தவறுகளை நாங்க பாடம் படிச்ச ஆளுக்கு நாங்க உங்களை விமர்சனம் பண்றது எங்களுக்கு நோக்கமல்ல. விசிகாவே உங்களை விமர்சனம் பண்றதுக்காக நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கப்பட்டதில்ல, அமைக்கப்பட்டதில்ல, தொடங்கப்பட்டதில்ல. இது இன எதிரியும் இன துரோகியும் வீழ்த்தி ஒரு தூய அரசியல் அந்த மண்ணில் எழுப்புவதற்காக எழுப்பப்பட்ட கட்டமைக்கப்பட்ட ஒரு இயக்கம் அப்படிங்கிறத அண்ணன் திருமாவுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புறேன். அவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. இவ்வளவு பேசக்கூடிய அண்ணன் திருமா என்ஐஏ என்கிற கொடிய சட்டம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக அந்த நாட்டில் கொண்டு வரப்பட்ட சட்டத்துக்கு எதிராக அண்ணன் ரவிக்குமார் அண்ணன் திருமா வாக்களிக்கல. நீங்க எதுக்கு வாக்களிக்கல? இப்ப நீங்க ஆர் எஸ் எஸ் ஓட நல்ல பிள்ளையா இல்ல தத்து பிள்ளையா இல்ல சவள பிள்ளையா? நீங்க என்ன பிள்ளை? திமுக காரன் வாக்களிக்கல, சரி. நீங்க என்ன பண்ணீங்க? உங்களை நம்பினாங்களா இஸ்லாமிய சமூகம்? அந்த சமூகம் உங்களை நம்பினிச்சா இல்லையா? தமிழ் சமூகம் உங்களை நம்பினிச்சா இல்லையா? அப்ப உங்களை வாக்களிச்சு செலுத்தின மக்களுக்கு எதிராக நீங்க ஏன் வாக்களிக்கல? ஏன் ஏன் எதிர்த்து அந்த சட்டத்துக்கு எதிராக நீங்க வாக்களிக்கல? இதெல்லாம் திரும்பி கேட்டா நான் கேட்கலாம்ல உங்களை. இந்த இந்த வேங்கைவயல் பிரச்சனைக்கு நீங்க அவங்க கம்முட்டு இருக்கிறீங்க, குறிஞ்சாங்குளம் கோயில் பிரச்சனை ஏன் கம்முட்டு இருக்கிறீங்க, மேல்பாதி கோயில் பிரச்சனை ஏன் கம்முட்டு இருக்கிறீங்க? இப்போ எல்லாத்தையும் நீங்க இருப்பீங்களா? தமிழ்நாட்டில் வந்து தென்னிந்தியாவிலே கோசலைக்கு மடம் அமைச்சு இருபத்தி ரெண்டு கோடி ரூபா பணம் கொடுத்து நிதி கொடுத்து கோசலை மடம் பசுமாட்டுக்கு மடம் அமைச்ச திராவிடத்தை நீங்க கண்டிச்சீங்களா? ஆர் எஸ் எஸ் ஓட பயிற்சி பள்ளி தமிழ்நாடு முழுக்க பள்ளி கல்வித்துறையை நடத்திக்கிட்டு இருக்க சனி ஞாயிறுகள்ல, அதை உங்களுக்கு கண்டிக்க திராணி இருக்கா? யார் ஆர் எஸ் எஸ் ஓட பிள்ளை? யார் ஆர் எஸ் ஓட தத்து பிள்ளை, சவள பிள்ளை? நீங்களா? யாரு? நாங்களா? அப்ப மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அண்ணனுக்கு ஒரு அச்ச உணர்வு வந்துருச்சு. என்னன்னா, இந்த வேற ஐயா பனையூர் பங்களா தற்கூரி தலைவன் ஐயா விஜய் வந்ததுக்கு பிறகு பெரும்பான்மையா ஆதித்தமிழர் பிள்ளைகள் விஜய் பக்கம் போயிட்டாங்க. ஏற்கனவே மீதி பிள்ளைகளை பாதி பிள்ளைகளை அண்ணன் சீமானை தூக்கிட்டாரு, மீதி பிள்ளை விஜய் தூக்கிடுவாரு. அவருக்கு வந்து ஒரு சின்ன அச்ச உணர்வு வந்து நேரடியா முதல் முறை எங்களை தாக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா ஒருபோதும் அண்ணன் திருமாவை எதிர்த்து பேசவோ திருப்பி பேசவோ எங்களுக்கு அதிகாரம் இல்லை. நாங்க அதை செய்ய மாட்டோம். நாங்க வேற பாதையில போயிட்டு இருக்கோம். நாங்க தமிழ் வாழ்க திராவிடம் ஒழிகம் இல்லை, தமிழ் வாழ்க பார்ப்பனியம் ஒழிக இல்லை, தமிழ் வாழ்க இந்திய ஒழிக இல்லை, நாங்க வாழ்க தமிழர் வாழ்க, நிலம் வாழ்க, வளம் வாழ்க. இதுதான் எங்களோட கோட்பாடு, கொள்கை.